cja taxlaw TamilPODCAST உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். GST சட்ட அறிவை மேம்படுத்த சிஜா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் நிஜமா சொல்ல போனா பிசினஸ் பண்ற ஒவ்வொருத்தரையும் பயமுறுத்துற ஒரு கேள்வி.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
நீங்க ஒருத்தர்ட்டேந்து கரெக்டா பொருள் வாங்குறீங்க, முறையா பில் வாங்குறீங்க, வரியோட சேர்த்து பேங்க் மூலமா பணமும் கட்டிடுறீங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு பொருள் வித்தவரோட GST registration ரத்து செய்யப்படுது.
இல்லனா அவர் ஒரு ஃப்ராடுன்னு வரித்துறை சொல்றாங்க.
ஆமா. இப்போ உங்க நிலைமை என்ன? நீங்க கஷ்டப்பட்டு வாங்கின உள்ளீட்டு வரி கடன், அதாவது இன்புட் டாக்ஸ் கிரெடிட் ITCய இந்த ஒரு காரணத்தை சொல்லி அதிகாரிங்க நிராகரிக்க முடியுமா? இதுதான் இன்னைக்கு நம்மளோட விவாதம்.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இதுல வாங்கினவரோட தப்பு எதுவுமே இல்ல. ஆனா சப்ளை செயின்ல எங்கேயோ நடந்த ஒரு தவறுக்கு இவர்தான் பலிகடா ஆக்கப்படுறார்.
கரெக்ட்.
இந்த சிக்கலைத்தான் நாம அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல நடந்த MS சானியா டிரேடர்ஸ் வழக்கின் தீர்ப்பை வச்சு ஆழமா அலச போறோம். இந்த தீர்ப்பு நேர்மையா தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
சூப்பர். அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த சானியா டிரேடர்ஸ் வழக்குல உண்மையில என்னதான் நடந்தது? அவங்க என்ன தொழில் பண்றாங்க?
சானியா ட்ரேடர்ஸ்னு ஒரு நிறுவனம். அவங்க வந்து இந்த பழைய பிளாஸ்டிக் ஸ்கிராப்ல இருக்கு இல்லையா, அந்த வியாபாரம் செய்யறாங்க.
Okay, scrap dealers.
ஆமா. அவங்க ஜூன் 2021ல பீகார்ல இருந்து ஒரு டீலர் கிட்ட பழைய ஸ்கிராப் பேட்டரிகளை வாங்கியிருக்காங்க. இது ஒரு சாதாரண வணிக பரிவர்த்தனை தான்.
ஓகே, அந்த பரிவர்த்தனை எப்படி நடந்தது? அதுல ஏதாவது கோளாறு இருந்ததா?
அங்கதான் விஷயமே இருக்கு. அந்த பரிவர்த்தனை 100% பக்காவா நடந்திருக்கு. சப்ளையர் முறையான டாக்ஸ் இன்வாய்ஸ் கொடுத்திருக்காரு.
சரி.
பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக தேவையான இவே பில்லும் சரியா ஜெனரேட் செய்யப்பட்டிருக்கு.
ஓஹோ.
அது மட்டும் இல்லாம பணம் கூட ரொக்கமா கொடுக்காம வங்கி மூலமா முறையா செலுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒரு பரிவர்த்தனை உண்மையானதுதான் நிரூபிக்கிற முக்கியமான ஆதாரங்கள்.
சரி, இதெல்லாம் ஆவணங்கள் அளவுல சரி. GST returns விஷயத்துல என்னாச்சு? அங்கேயே எல்லாம் சரியா இருந்ததா?
மிகச்சரியா இருந்தது. இங்க தான் நாம GST சிஸ்டத்தோட செயல்பாட்டை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சப்ளையர் தான் விற்ற பொருளை பத்தின விவரங்களை அவரோட GSTR-1 ரிட்டர்ன்ல காட்டுவார்.
GSTR-1ன்றது ஒரு மாதாந்திர விற்பனை பட்டியல் மாதிரி.
ஆமா. அவர் அப்படி காமிச்ச உடனே அந்த விவரங்கள் வாங்கினவரான சானியா ட்ரேடர்ஸோட GSTR-2Aல தானா வந்துரும்.
ஒரு நிமிஷம். அப்போ GSTR-2Aன்றது நம்ம சப்ளையர் நமக்காக அரசுக்கு கொடுத்த கணக்கு வழக்கோட ஒரு பிரதி மாதிரி இல்லையா?
கரெக்ட். இதோ உங்க சப்ளையர் உங்களுக்கு இவ்வளவு பொருள் வித்ததா எங்க கிட்ட சொல்லியிருக்காருன்னு GST system நமக்கு காட்டுற ஒரு கண்ணாடி தான் GSTR-2A.
Okay.
இந்த வழக்குல சப்ளையர் GSTR-1 தாக்கல் செஞ்சதால சானியா ட்ரேடர்ஸ் கணக்குல அது சரியா வந்துடுச்சு.
அது மட்டுமல்ல, சப்ளையர் அதுக்கான வரியும் கட்டி தன்னோட GSTR 3B ரிட்டர்னையும் சரியான நேரத்துல தாக்கல் செஞ்சிட்டார்.
அப்போ அந்த பரிவர்த்தனைக்கான வரி அரசுக்கு போயிட்டு சேர்ந்துடுச்சு.
நிச்சயமா வாங்குபவர் தரப்புல இருந்து பார்க்கும்போது இது ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு கச்சிதமான பரிவர்த்தனை.
எல்லாம் இவ்ளோ கச்சிதமா நடந்திருந்தும் அப்புறம் எப்படி பிரச்சனை வந்தது? எங்கிருந்து இந்த சிக்கல் ஆரம்பிச்சது?
பிரச்சனை வந்து சானியா டிரேடர்ஸ் கிட்ட இருந்து வரல. பீகார் மாநில வரித்துறை அதிகாரிகள் ஒரு பெரிய விசாரணையை நடத்துறாங்க.
சரி.
அவங்க அந்த சப்ளை செயினை ஆய்வு செய்யும் போது அந்த சங்கிலியில இருக்கிற சில நிறுவனங்கள் போலியானவை, அதாவது பேப்பர்ல மட்டுமே இருக்கிற நிறுவனங்கள்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ஓ.
அந்த நிறுவனங்கள் வந்து போலி பில்கள் மூலம் மோசடியில ஈடுபட்டதா குற்றம் சாட்டுறாங்க.
ஓஹோ, அப்போ சானியா டிரேடர்ஸோட சப்ளையரும் அந்த மோசடி கும்பல்ல ஒருத்தர்னு சொல்றாங்களா?
நேரடியா அப்படி சொல்லல. ஆனா அந்த சப்ளை செயின்ல சந்தேகம் இருக்கிறதால சானியா டிரேடர்ஸ் செஞ்ச இந்த பரிவர்த்தனையும் உண்மையானது இல்லைன்னு வரித்துறை ஒரு முடிவுக்கு வருது.
என்ன சொல்லி முடிவுக்கு வராங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொருளே கைமாறல, இது வெறும் பில் ட்ரேடிங்னு சொல்லி சானியா ட்ரேடர்ஸ்க்கு கிடைச்ச சுமார் 4.17 லட்சம் ரூபாய் ITCயை ரத்து செய்றாங்க.
அட கடவுளே!
அதோட நிக்காம அதுக்கு வட்டியும் அபராதமும் விதிக்கிறாங்க.
இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதாவது நான் ஒரு கடையில பொருள் வாங்குறேன், ஆனா அந்த கடைக்காரர் மொத்த வியாபாரி கிட்ட வாங்கின பொருள்ல ஏதோ பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து நீங்க வாங்குனது செல்லாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நீங்க சொல்றது மிக சரியான உதாரணம். சானியா ட்ரேடர்ஸ் மேல்முறையீடுக்கு போறாங்க. ஆனா அங்கேயும் வரித்துறையோட உத்தரவு தான் சரின்னு தீர்ப்பு வருது.
அப்படியா?
இதுக்கு மேல எங்க போறதுன்னு தெரியாம தான் அவங்க அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட கதவை தட்டுறாங்க. அவங்களோட வாதம் ரொம்ப எளிமையானது. நாங்க எங்க கடமையை சரியா செஞ்சிட்டோம். எங்க சப்ளையரோட சப்ளையர் செஞ்ச தவறுக்கு எங்களை எப்படி பொறுப்பாக்க முடியும்?
ஆனா வரித்துறை பக்கம் இருந்து யோசிச்சு பார்க்கலாமே. நாட்டுல போலி பில் மோசடி ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை தடுக்கணும்னா அவங்க இப்படி கடுமையா தானே நடந்துக்கணும். அவங்க பயத்துல ஒரு நியாயம் இருக்குதானே?
ஆனா அதுக்காக அவங்க கையில் எடுக்கிற வழிமுறை தான் இங்க கேள்விக்குள்ளாகுது. ஒரு நோயை குணப்படுத்த உடம்புல இருக்கிற நல்ல செல்களையும் சேர்த்து அழிக்கிறது சரியான மருத்துவமா இருக்காது இல்லையா?
சரிதான்.
அதே போல மோசடியை தடுக்கிறோம்னு சொல்லி நேர்மையா தொழில் செய்யறவங்களோட உரிமைகளை பறிக்கக்கூடாது. இதுதான் சட்டத்தோட அடிப்படை நோக்கம்.
சரி, அப்போ உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி பார்த்தது? அவங்க வாதத்துல இருந்த ஊட்டைகளை எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அலகாபாத் உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு முற்றிலும் வேறொரு கோணத்துல அணுகுனாங்க. வரித்துறை அதிகாரிகள் எடுத்த முடிவுல இருந்த மிகப்பெரிய தவறுகளை ஒன்னொன்னா சுட்டி காட்டினாங்க.
ஓகே, முதல் தவறு என்ன?
முதல் தவறு, அவங்க முக்கியமான ஆதாரங்களே கண்டுக்காம விட்டது.
என்ன ஆதாரங்கள்?
நாம ஏற்கனவே பேசினோமே, GSTR 1, GSTR 2A, GSTR 3B, இந்த எலக்ட்ரானிக் ஆதாரங்கள் எல்லாமே பரிவர்த்தனை நடந்திருக்கு, அதுக்கான வரி அரசுக்கு செலுத்தப்பட்டிருக்குன்னு உரக்க சொல்லுது.
ஆமா.
ஆனா வரித்துறை அதிகாரிங்க அவங்க கொடுத்த உத்தரவுல இந்த ஆதாரங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட குறிப்பிடல. அவங்க வெறும் யூகங்கள் மற்றும் விசாரணையின் அடிப்படையில முடிவெடுத்திருக்காங்களே தவிர GST போர்ட்டல்ல இருந்து இந்த உறுதியான ஆதாரங்களை கருத்தில் எடுத்துக்கவே இல்ல.
இதுவே ஒரு பெரிய சட்ட குறைபாடு இல்லையா?
ஒரு மிகப்பெரிய குறைபாடுன்னு நீதிமன்றம் சொல்லுச்சு.
அப்படியானால் நீதிமன்றத்தோட மைய கருத்து என்னவா இருந்துச்சு?
நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கருத்து முன் வச்சது. அது என்னன்னா, ஒரு பரிவர்த்தனை நடக்கும்போது சப்ளையரோட GST பதிவு செயல்பாட்டிலிருந்து அவர் அதுக்கான வரியையும் அரசுக்கு செலுத்திவிட்டால், பிற்காலத்துல அவருடைய பதிவு ரத்து செய்யப்படுதுங்கிற ஒரே காரணத்துக்காக நேர்மையான வாங்குபவரோட ITCயை மறுக்க முடியாது.
சொல்லுங்க. சரி. வாவ், இந்த வரிய ஒவ்வொரு தொழில் செய்யறவங்களும் மனசுல வச்சுக்கணும்.
ஆமா.
இந்த போனஃபைட் பர்ச்சேசர், அதாவது நேர்மையான வாங்குபவர் என்ற வார்த்தை ரொம்ப முக்கியமா படுது. அத நீதிமன்றம் எப்படி வழக்குச்சு?
ஆமா, அதுதான் இந்த தீர்ப்போட இதயம். நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தோட சக்தி கிரண் இந்தியா PB limited வழக்கையும் மேற்கோள் காட்டுச்சு.
ஓகே.
அதாவது வாங்குபவர் தன்னோட தரப்புல செய்ய வேண்டிய எல்லாத்தையும், அதாவது பில் வாங்குறது, பொருளை பெருக்கிறது, பேங்க் மூலமா பணம் அனுப்புறது, இது எல்லாத்தையும் சரியா செஞ்சிட்டாருன்னா அவரை நேர்மையான வாங்குபவர்னு தான் சட்டம் பார்க்கும்.
அப்போ சப்ளையர் பின்னாடி என்ன தவறு செஞ்சாலும் அதுக்காக இவரோட உரிமையை பறிக்க முடியாது.
மிகச்சரியா சொன்னீங்க, அதை செய்யவே முடியாது.
அது மட்டும் இல்லாம வரித்துறை இன்னும் மேல பிரிவு 74ன் கீழ் நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அது மோசடிக்கான பிரிவு இல்லையா? அத பத்தியும் நீதிமன்றம் ஏதாவது கருத்து சொல்லுச்சா?
கண்டிப்பா. பிரிவு 74 நீங்க சாதாரணமா பயன்படுத்த முடியாது. மோசடி, வேணுமென்றே தவறான தகவல் கொடுத்தது, உண்மையை மறைச்சது மாதிரி தீவிரமான குற்றச்சாட்டுகள் இருந்தா மட்டும்தான் அந்த பிரிவை பயன்படுத்த முடியும்.
இந்த வழக்குல அப்படி எதுவும் இல்லையா?
வாங்குபவர் தரப்புல அப்படிப்பட்ட எந்த உள்நோக்கமும் இருந்ததா வரித்துறையால நிரூபிக்கவே முடியல. இத சோல்வி என்டர்பிரைசஸ் மற்றும் சேஃப்கான் லைஃப் சயின்ஸ் போன்ற வழக்குகளை சுட்டிக்காட்டி நீதிமன்றம் விளக்குச்சு.
அதாவது யூகத்தின் பேர்ல மோசடி பட்டம் கட்ட முடியாது.
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
ஆக இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு சானியா டிரேடர்ஸ்க்கு சாதகமா வந்ததா? அவங்களுக்கு நீதி கிடைச்சதா?
நிச்சயமா. அலகாபாத் உயர்நீதிமன்றம் வரித்துறை அதிகாரிகளோட உத்தரவுகள் சட்டத்தின் அடிப்படையில நிக்காதுன்னு சொல்லி அதை முழுமையா ரத்து செஞ்சுது.
சூப்பர்.
ITC ரத்து, வட்டி, அபராதம்னு போட்ட எல்லாத்தையும் தள்ளுபடி செஞ்சு சானியா ட்ரேடர்ஸோட மனுவை ஏத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு மறுக்கப்பட்ட ITCய திரும்ப வழங்கணும்னு தீர்ப்பளிச்சாங்க.
இது நேர்மையான வரி செலுத்துபவர்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி.
ஆமா.
இந்த தீர்ப்பிலிருந்து நம்ம நேயர்கள், குறிப்பா வணிகர்கள் கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? நாம எப்படி பாதுகாப்பா இருக்கலாம்?
இதுல இருந்து கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப தெளிவானது. ஒரு வாங்குபவரா உங்க கடமையை சரியா செய்யுங்க. அதுக்கு ஒரு சின்ன செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம்.
ஓ, சொல்லுங்க.
1, நீங்க யார்கிட்ட பொருள் வாங்குறீங்களோ அந்த நேரத்துல அவரோட GST number ஆக்டிவா இருக்கான்னு போர்ட்டல்ல செக் பண்ணுங்க.
சரி, முதல் படி.
2, முறையான டாக்ஸ் இன்வாய்ஸ் வாங்குங்க. அதுல எல்லா விவரங்களும் சரியா இருக்கான்னு பாருங்க. 3, பண பரிவர்த்தனைய முடிஞ்ச வரைக்கும் பேங்க் மூலமா பண்ணுங்க.
அது ரொம்ப முக்கியமான ஆதாரம்.
ஆமா.
நாலு, பொருள் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து சேர்ந்ததுக்கு ஆதாரம், அதாவது இவே பில், டெலிவரி சலான் இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஓகே.
கடைசியா ஐந்தாவது, மாசா மாசம் உங்க GSTR 2A அல்லது 2B சரி பாருங்க. உங்க சப்ளையர் கணக்கு காட்டியிருக்கிறாரான்னு உறுதிப்படுத்திக்கோங்க.
இந்த அஞ்சு விஷயத்தையும் சரியா செஞ்சுட்டா போதும்.
ஆமா, நீங்க சரியா செஞ்சிட்டா உங்க பக்கம் சட்டம் உறுதியா நிக்கும். உங்க சப்ளையரோட பிற்கால தவறுகளுக்காக நீங்க கவலைப்பட தேவையில்லைங்கிறத இந்த தீர்ப்பு ஆணித்தரமா சொல்லுது.
அருமை. இந்த தீர்ப்பு வரித்துறைக்கும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுது இல்லையா? அனுமானங்கள் அடிப்படையில செயல்படாம ஆதாரங்களின் அடிப்படையில செயல்படணுங்கிறத இது உணர்த்துது.
மிகச்சரி. வரித்துறையோட வேலை மோசடியை கண்டுபிடிக்கிறது தான். ஆனா அந்த பயணத்துல அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறத இந்த மாதிரி தீர்ப்புகள் தான் உறுதி செய்யுது.
இந்த விவாதம் ஒரு பெரிய தெளிவை கொடுத்திருக்கு. ஆனாலும் இது ஒரு பெரிய தத்துவார்த்தமான கேள்வியையும் எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
இந்த சிக்கலான வரி அமைப்புல ஒரு பொருளை வாங்குறவர் எந்த அளவுக்கு தான் ஒரு துப்பறிவாளரா இருக்க முடியும்? தனக்கு பொருள் விக்கிறவரோட நேர்மைய மட்டும் பார்த்தா போதுமா? இல்ல அந்த சப்ளையரோட சப்ளையர், அவரோட சப்ளையர்னு அந்த முழு சப்ளை செயினுக்கும் இவர் ஒரு ஃபொரன்சிக் ஆடிட்டர் மாதிரி செயல்பட முடியுமா?
இது ஒரு ஆழமான கேள்விதான்.
இது வாங்குபவரோட கடமையா, இல்ல அரசாங்கத்தோட சிஸ்டம் இன்னும் புத்திசாலித்தனமா இருந்து உண்மையான குற்றவாளிகளை மட்டும் குறி வைக்கணுமா? இது ஒரு சிக்கலான கேள்விதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது cja taxlaw TamilPODCAST, உங்கள் GST legal learning partner. GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879.